ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் இனிய போகி நல்வாழ்த்துக்கள். பொங்கல் வந்துட்டாலே வீடு வாசல்லாம் வலிக்கணும்ல, பாருங்கள் வலிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கொஞ்சம் லைட்டாக ஃபீவர், ஸோ அதே இதுலேயே வலிக்கணுமே அப்படின்னு நம்ம டாஸ்க்கு தான் எனக்கு வலிக்கிறதெல்லாம். ஸோ அதனால் எல்லாம் கட கடன்னு வாசல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிட்டேன். வாசல் மட்டும் இல்லைங்க, இது வந்து உள் வாசல் வலிச்சிட்ருக்கேன். வெளி வாசல் இப்போ நான் வலிச்சதை உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் காட்டுவேன் பாருங்கள். அதுவும் வெயிலில் கொஞ்சம் சீக்கிரமாக வலிச்சாதான் காயின்னு சொல்லிட்டு அதையும் கட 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 கடன்னு எல்லாத்தையுமே வலிச்சாச்சு. ஃபைனலாக வலிச்சது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்லா இருக்குல்ல? வலிச்சதுக்கப்புறம் தான் பார்க்கவே நல்லா இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. அப்படியே வெளி வாசலையும் அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்தாச்சு. வலிக்கும் போது எடுக்க முடியல, வலிச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருந்துச்சு. இனி கோலம் போடணும். கோலம் வந்து சரி நாளைக்கு காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. பொங்கல் வைக்கிறதுக்காக அடுப்பு எல்லாமே கொஞ்சம் சாணி போட்டு எல்லாம் ரெடி பண்ணி தொடச்சி வெயிலில் கொஞ்சம் நேரம் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இன்னைக்கு காப்பு கட்டணும்ல, காப்பு கட்டுறதுக்காக வேப்பிலை பூவு எல்லாமே ரெடி பண்ணி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ஃபஸ்ட் நம்ம பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வரணும்ல, அதனால் விநாயகர் கோயிலுக்கு போகிறக்காக எல்லாத்தையுமே எடுத்து தனித்தனியாக தனித்தனியாக உட்காந்து எல்லாத்தையும் பிரித்து வச்சாச்சு. விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு இன்றைக்கி டே.